அபுதாபியில் உள்ள ஒரு நீதிமன்றத்தில் பணிபுரிந்து வந்த ஒரு முன்னாள் ஊழியர் தொடர்ந்த வழக்கில் அவருக்கு ஆதரவாக அபுதாபி நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்கு. அது என்னங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த வழக்கு பதிவுகளின்படி அந்த ஊழியர் ஜனவரி 2018 முதல் ஜூன் 2024 வரை அந்த நிறுவனத்துல பணிபுரிஞ்சிருக்காரு. அடிப்படை சம்பளம் 36,000 திர்ஹம்ஸ், லாப பகிர்வு உட்பட மொத்தம் 60,000 திர்ஹம்ஸ் ஊதிய தொகுப்பை பெற்றுள்ளார். அவரது சேவை முடிந்ததும் நிலுவையில் உள்ள ஊதியம், விடுமுறை ஊதியம், பணிநீக்க கிராஜுவிட்டி, அறிவிப்பு ஊதியம், கமிஷன்கள், தாமதமாக செலுத்தும் வட்டி ஆகியவற்றை கோரி முதலாளிக்கு எதிராக நீதிமன்றத்துல அவரு வழக்கு தொடர்ந்திருக்காரு. இந்த வழக்க ஸ்டார்டிங்ல Abu Dhabi court of first instance அவருக்கு 3,23,400 திர்ஹம்ஸ் ரொக்கத்தை வழங்குமாறு முதலாளிக்கு உத்தரவிட்டிருக்காங்க. இந்த தொகை கடந்த 2 ஆண்டுகளுக்கு மட்டும் செலுத்தப்படாத ஊதியம், கிராஜுவிட்டி மற்றும் விடுமுறை ஊதியத்தை உள்ளடக்கியது. இந்த தீர்ப்புல அதிருப்தியை அடைஞ்ச ஊழியர் மேல்முறையீடு செஞ்சிருக்காரு. இதைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட ஆவணங்கள், கோரிக்கைகளை மதிப்பாய்வு செய்த அபுதாபி நீதிமன்றத்தால் ஒரு நிபுணர் நியமிக்கப்பட்டார். நிபுணரின் அறிக்கையை தொடர்ந்து மேல்முறையீட்டு நீதிமன்றம் ஊழியருக்கு வழங்க வேண்டிய தொகையை 3,79,400 திர்ஹம்ஸமா உயர்த்துச்சு. பின்னர் அவர் தனது வழக்கை கேசேஷன் நீதிமன்றத்திற்கு எடுத்து சென்று கடந்த 2 ஆண்டுகளை மட்டுமே இந்த தீர்ப்பு உள்ளடக்கியதாகவும், அதே நேரத்தில் தனது 6 ஆண்டுகள் 5 மாதங்கள் 26 நாட்கள் சேவைக்கு விடுமுறை ஊதியத்திற்கு உரிமை உள்ளதாகவும் சொன்னாரு. அதை தொடர்ந்து நீதிமன்றம் மொத்த ஊதியம் 4,34,884 திர்ஹம்ஸை ஊழியருக்கு வழங்குமாறு தீர்ப்பளிச்சது. மேலும் சட்ட கட்டணங்கள் 1000 திர்ஹம்ஸ் உட்பட நீதிமன்ற கட்டணங்களை முதலாளி செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தீர்ப்பு ஐக்கிய அரபு அமீரக ஊழியர்கள் விடுமுறை ஊதியத்தை இழக்க முடியாது என்பதையும், சேவை முடிவு சலுகைகளை தீர்க்கும் போது பயன்படுத்தப்படாத அனைத்து விடுமுறைகளுக்கும் நிறுவனங்கள் கணக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லுது.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.